இல்லை.
மக்கள் நலன் மக்கள் நலன் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலன் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார்னு எம்ஜிஆர் வந்து கருணாநிதி பாடினார். மக்கள் நலன் மக்கள் நலன் சொல்லுவார், தன் மக்கள் நலன் ஒன்றே தான் மனதில் கொள்வார். மக்கள் நலன்றது இவங்க மக்கள் நலனை சொல்கிறார் போல, எல்லாம் நல்லா இருக்காங்க, சுபிட்சமாக இருக்கிறாங்க அப்படின்னு. மக்களுடைய நலனே நம் நலன்னா முதல்ல டாஸ்மாக்கை மூடிடணும். மக்கள் சுபிட்சமாக இருக்கிறார்கள்னு சொல்கிறாங்கல்ல, அது இல்லைன்றதுக்கு இவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களே போராட்டம் அறிவிக்கிறதெல்லாம் பார்க்குறோம். போகிற இடத்துலலாம் இவங்க கருப்பு கொடி காட்டணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு இதில் பார்க்குற ரெண்டே பேர், அதை வேறு ஒருத்தன் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்கிறான், சீக்கிரம் சீக்கிரம் காட்டு சீக்கிரம் காட்டுன்னு. அவன் 2 பேர் காட்டிக்கிட்டு இருக்கிறான், அவனை பக்கத்தில் இருக்கிற கூட கண்டுக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு ஊரில் 4 பேர், அவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு. இவர் பொய் சொல்கிறாரு, இவர் ஏமாத்துறாரு அப்படின்னா அதற்குரிய பலனை மக்கள் தருவாங்க. ஆனால் போராடலாம், மக்களுடைய கூட்டம் எழுச்சியாக இருக்குதுன்றது இவர்களுக்கு போடப்படுற ரிப்போர்ட்டு. எல்லா இடத்துலையுமே வரவேற்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதான் விஜய் வாக்கு பிரிக்கிறாருன்னா இவங்க பயப்படணும்ல admk. ஆனால் விஜய் பிரிக்கிற வாக்குகள் இவர்களை பாதிக்கும்ன்றதும் ரிப்போர்ட்டு. சென்னையிலே கிட்டத்தட்ட 7-8 இடங்கள் விஜயினால் வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு அமைச்சர் சென்னையில் தொகுதி மாதிரி நிற்க போகிறார். ஏன்னா அந்த தொகுதியில் நின்னார்னா அவர் தோற்றுருவார்ன்றது அவருக்கு ரிப்போர்ட்டாக வந்திருக்கு. அதாவது இவர் அப்படியே அகஸ்மாத்தாக அப்படியே அப்படியே வாக்கிங் வர மாதிரியும் எதிரில் ஸ்டாலினை பார்த்தோன்னா, ஐயா என்ன ஐயா இங்கே, நீங்கள் என்ன இங்கே, ஒன்று இந்த உரிமை மீட்பு குழுன்னு ஏதாவது உருட்டின்னு வெளியிலேருந்து சீட்டு, ஆனால் உதயசூரியனில் தான் நிற்கிறோன்ற மாதிரி தான் போகும். அப்போ ஓபிஎஸ் உதயசூரியனில் நிற்கப் போகிறார்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக மூத்த செய்தியாளர் திரு முத்தலீஃப் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தப்ப வந்து முதல்வர் என்ன சொல்றாருன்னா, மக்களோட நலனே என்னோட நலன் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே திமுக மக்கள் நலனுக்காக செயல்படுதா? திமுக ஆட்சியில் மக்கள் எல்லாம் நலனா இருக்காங்களா சார்?
மக்களுடைய நலனே நம் நலன்னா முதல்ல டாஸ்மாக்கை மூடிடணும். ஏன்னா இன்றைக்கி பல பிரச்சனைகளுக்கு அடிப்படையாக இருக்கிறது டாஸ்மார்க். ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினர் மட்டுமே மது அருந்தக்கூடிய சூழ்நிலையை இந்த கவர்மெண்ட்டு வந்து டாஸ்மார்க் கடைகளையும் மூடலை, அந்த நேரத்தையும் வந்து எனக்கு என்னென்ன திறந்து வைக்கிறது, சட்டவிரோத பார்கள்லாம் வரும் பொழுது மது குடிப்போர் எண்ணிக்கை பர்சன்டேஜும் கூடிடுச்சு. நீங்கள் அதனால் வர்ற அந்த முடங்கி போயிடுறான். ஒரு 10-15 வருஷத்துக்குள்ளே முடங்கி போயிடுறான். அப்போ எப்படி மக்கள் நலனாக இருக்க முடியும்? குடும்ப வன்முறை, இவன் குடிச்சிட்டு வீட்டுக்கு காசு தரதில்லை, வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைங்களை போட்டு அடிக்கிறது, குழந்தைங்க படிப்புக்கு செலவு காசு கொடுக்குறதில்ல, இவனும் முடங்கி போய் இது பண்ணுறது, லாஸ்ட்டில் கொலையில் முடியறது. இதில் எப்படி மக்கள் நலனாக இருக்கிறாங்க? சட்டம் ஒழுங்கு, நீங்கள் பெரிய வயசானவங்களை கூட இன்றைக்கி இது பண்ணுறது. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக ஒரு அம்மாவை அடித்து கொன்று மூட்டை கட்டி போட்டுட்டு நகையை திருடின இதெல்லாம் பார்க்குறோம். தொடர்ச்சியாக வயதானவர்கள் தாக்குதல் நடக்கிறது, கூலிப்படை தாக்குதல், ஆணவ கொலை. ஆணவ கொலைக்கு இன்னை வரைக்கும் முதல்வர் வந்து ஒரு கண்டனம் தெரிவிக்கலை.
நேற்று பேசியிருக்காரு நினைக்கிறேன், அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்திட்ட ஃபோனில் பேசியிருக்காரு. ஆனால் என்ன பேசினாருன்றது வெளியே வரவே இல்லை.
ஏங்க இந்த ஃபோனில் பேசுறது சாரிமான்றதெல்லாம் வந்து உதவாது.
பொதுமக்களுக்கு, போலீஸாருக்கு, மற்றவர்களுக்கு ஒரு முதல்வராக நீங்கள் என்ன மெசேஜ் சொல்ல போகிறீங்க? ஆணவ கொலைகளை நான் அனுமதிக்க மாட்டேன், இவர்களுக்கு வந்து சட்டப்படி தண்டனை கிடைக்கும், குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவரை சார்ந்தவர்களாலும் தப்பிக்க விட மாட்டேன், இதில் சட்டம் காவல்துறையை சேர்ந்தவர்கள் அப்படிலாம் நாங்கள் பார்க்க மாட்டோம், கடுமையாக நடவடிக்கை எடுப்போம், ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் கொண்டு வருவோம், இதெல்லாம் ஏதாவது சொல்லணும்ல. நீங்கள் அங்கே ஃபோன் போட்டு சாரிமான்னு சொல்கிறதுக்கு எப்படி கரெக்டாக இருக்கும்? இது யார் வேணாலும் பண்ணிட்டு போகலாமே. நீங்கள் முதல்வராக உங்கள்கிட்ட மக்கள் எதிர்பார்க்கறது இது போன்ற விவகாரங்களில் நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. இல்லை துணை முதல்வர் யாரையாவது ஒருத்தர் அந்த வீட்டுக்காவது அனுப்பிச்சி வச்சிருக்கணும், உங்களோட நாங்கள் துணை இருக்கிறோம், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல்னாங்க, அந்த பையனை திருப்பி கொடுக்க முடியாது, அரசு உங்களோட இருக்குமா, என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நடவடிக்கை எடுக்கணும் சார், நடவடிக்கை கண்டிப்பாக உண்டு, அதில் வந்து எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டோம். இதுதானே அவங்களுக்கு ஒரு மோரல் சப்போர்ட்டு. அப்போ மக்கள் வந்து நலமாக இருக்கிறாங்க என் ஆட்சியில் அப்படின்னா இதெல்லாம் பாருங்கள், அவங்க மக்களை சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். மக்களுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன?
குழந்தைகள், பிள்ளைகள்.
மக்கள் நலன் மக்கள் நலன் என்றே சொல்லுவார், தன் மக்கள் நலன் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார்னு எம்ஜிஆர் அப்போவே பாடிட்டார். அந்த நான் பிறந்தேன் காஞ்சியில் நேற்று, அது எம்ஜிஆர் வந்து கருணாநிதி பாடினார். மக்கள் நலன் மக்கள் நலன் சொல்லுவார், தன் மக்கள் நலன் ஒன்றே தான் மனதில் கொள்வார்னு. இப்போ அந்த மாதிரி தான் இருக்குது. மக்கள் நலன்றது இவங்க மக்கள் நலனை சொல்கிறார் போல, எல்லாம் நல்லா இருக்காங்க, சுபிட்சமாக இருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் பொதுவாக பார்த்தா எல்லாருடைய கருத்தும் சட்டம் ஒழுங்கு, குழந்தைகள், பெண்கள் குழந்தைகள் பாதிக்கப்படுறது, போதைப் பொருளுக்கு நடமாட்டம், சின்ன சின்ன பசங்க கஞ்சா போதைக்கு அடிமையாக வருது, இதெல்லாம் பெற்றோருக்கு எவ்வளோ பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கும். நீ இந்த மாதிரி விஷயங்களை நீ தடை பண்ணி பண்ணாதான் உனக்கு கவர்மெண்ட்டு வந்து நல்லா நடக்குதுன்னு அர்த்தம். நீ தடையின்றி தாராளமாக ஸ்கூல் பக்கத்தில் அங்கங்கே கிடைக்குதுன்னா பசங்க வந்து வளரும் போதே அவர்கள் அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிடுவாங்க. அடிமையாயிட்டால் அவங்களை எப்படி மீட்க முடியும்? அது அந்த பெற்றோருக்கு எவ்வளோ வருத்தத்துக்குரிய விஷயம். அப்போ இந்த மாதிரி நடக்கிறதுக்கு காரணமாக ஒரு அரசே இருக்குதுன்னா என்ன பண்ண முடியும்? கிட்டத்தட்ட 20,000 பேரை 2,000 பேர் சொன்னாங்க. 20,000 பேர்கிட்ட பிடிச்சது 1000 சில்லற பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி edappadi palaniswami சொல்கிறார், அந்த போதைப் பொருள் விற்கிறவங்க இதில். அப்போ இந்த ரேஷியோ பார்த்தாலே 10% தான்.
கண்டிப்பாக
அப்போ இதெல்லாம் வந்து தடுக்காமல் நீங்கள் என்ன பண்ண முடியும்? சட்டவிரோத பார்கள் 12 மணி டு நைட்டு 10 மணிக்கு பிறகு மதுக்கடைகள் திறக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் உறுதிப்படுத்தணுமா வேணாவா? நீங்கள் டெய்லி ஒரு நியூஸில் வந்துக்கிட்டு இருக்குது. அந்த தேனியில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறான். ஓப்பனாக
கண்டிப்பாக
கொட்டகை போட்டு உக்காந்துக்கிட்டு பாட்டில் ஒரு கோணி பையில வச்சுக்கிட்டு சாதாரணமாக விற்றுக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் எதுக்கு ஒரு 300 மீட்டரில் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அப்புறம் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனு?
இல்லை, எல்லா இடத்துக்கும் போலீஸ் தெரிஞ்சால் விற்கிறாங்க.
அப்போ அதோடைய அர்த்தம் அதானே. அப்போ இந்த மாதிரிலாம் இருந்துட்டு மக்கள் நல்லா இருக்காங்கன்னா ஒரு ரோட்டில் தனியாக நடந்து போக முடியுதா தைரியமாக? வீட்டில் வந்து அடிக்கிறான், உள்ளே பூந்து வெட்டுறான், கடைக்குள்ளே பூந்து வெட்டுறான், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அப்புறம் மக்கள் நல்லா இருக்காங்க. இவர் எப்போவுமே அவருக்கு இந்த அவராக நேரடியாக தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் எதுவும் கிடையாது. அதிகாரிகள் மற்றவர்கள் சொல்கிறது பேசுறது, திடீர்னு பார்த்தா வங்க மொழியை, வங்கதேச மொழியை இது பண்ணிட்டாங்கன்னு எங்கேருந்து அறிக்கை விடுவார். நமக்கே கூட தெரியாது. அப்போ நான் இவர் டெய்லி பார்த்து தெரிஞ்சுக்கிறாரா? இந்த மொழின்னொன்னே மொழி தலைவரே மொழி பற்றி நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னு ஒன்று கிளப்பி விட்றது. இப்படி தான் போகுது தவிர மக்கள் நல்லா இருக்காங்கன்னா ஏன் இவங்க கூட்டணியில் இருக்கிறவங்கள போராட்டம் நடத்துகிறாங்க?
சார், இப்போ நீங்கள் கூட்டணிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்குன்றப்ப இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு நிறைய பிரச்சனைகளுக்கு கூட்டணி கட்சிகளே போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்துட்டு ஒரு 9ஆம் தேதி வந்துட்டு ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் இயற்றணும்னு சொல்லியிருந்தேன். அதே போல் மதுரையில் வந்துட்டு இந்த சட்டமன்றத்தில் நீங்கள் சொன்னீங்க அந்த மதுரை சர்க்கரை ஆலையை திறக்கணும்னு சொல்லிட்டு அதை திறக்க சொல்லி மதுரையில் வந்து சண்முகம் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இந்த ஆட்சிக்கு இது கூட்டணியாக இருக்கக்கூடிய கட்சிகளே ஒரு போராட்டம் நடத்த சூழல் இருக்குது. இது எப்படி சார் பார்க்குறது?
அதாவது மக்கள் சுபிட்சமாக இருக்கிறார்கள்னு சொல்கிறாங்கல்ல, அது இல்லைன்றதுக்கு இவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களே போராட்டம் அறிவிக்கிறதெல்லாம் பார்க்குறோம். மக்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் 80% கூட 80% நிறைவேற்றவில்லைன்னு பே சண்முகம் சொன்னார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஆணவ கொலைக்கு எதிராக தனிச்சட்டம் கொண்டு வரணும்னு சட்டசபையிலேயே திருமாவளவன் விசிகா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதை மறுத்துட்டு இது பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஆணவ கொலை நடந்த பிறகும் திமுக தோழமை கட்சிகளில் சண்முகம், விடுதலை சிறுத்தைகள், இவர் திருமாவளவன் 2 பேர் தான் கொஞ்சம் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இவர் லைட்டாக பண்ணியிருக்காரு நம்ம செல்வ பெருந்தகை. மற்ற யாரும் பண்ணல. வீரமணிலாம் பார்த்தீங்கன்னா 2 நாள் பொறுத்து அறிக்கை விடுறாரு. திமுகலேருந்து ஒன்றும் பெருசாக கண்டுக்கவே இல்லை. அப்போ நாட்டில் எதுவுமே நடக்காத மாதிரி இவர்கள் பண்ணுறது, இவர்கள் கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்கள் தனிச்சட்டம் கொண்டு வரணும்னு போராட்டம் நடத்தும் போது மக்கள் நல்லா இருக்காங்கன்னு அவர் சொன்னதுக்கு திருமாவளவனுடைய போராட்டமே பதிலாக சொல்லலாம். ஏன்னா அதிகமான ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு இந்த ஆட்சியில் அப்படின்றது.
20 கிட்ட நடந்திருக்கு.
அதே மாதிரி லாக்அப் டெத்து ஒரு 24 25 கிட்ட போகுதுங்க. இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் மக்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா பரந்தூர் மக்களை போய் கேட்டால் சொல்லுவாங்க. இங்கே டெல்டா நாயகன் சொல்கிறாரு, விவசாயிகளை பாதுகாப்போன்றாரு. நான் அங்கே தான் மீத்தேனும் டங்ஸ்டனும் வந்துச்சு, போராட்டத்துக்கு பிறகு அது ரத்தாச்சு. இவங்களும் கூட சேர்ந்து அந்த போராட்டத்தை சேர்ந்து நாங்களும் தான் எதிர்க்கிறோங்க. அது ஒரு பார்ட்டு. அப்போ நீங்கள் அவ்வளோ விவசாயத்தை பாதுகாக்கிறீங்க, 8 வழிச்சாலை எதிர்த்து அவ்வளோ ஒரு போராட்டம் என்ன மாதிரி பண்ணாங்க. ஆனால் அங்கே வந்தவொடனே ஆட்சிக்கு வந்தோடனே அதையே மாற்றி 6 வழிச்சாலை, அப்போ நான் ஆகாயத்தில் போக முடியும் அப்படின்னு கேட்டதெல்லாம் பார்த்தோம். பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கிறதுக்கு நீங்கள் வந்து முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறீங்க அப்படின்னு. அது ஒரு ஏரி பாசன இது தனி ஊர், அவ்வளோ அற்புதமாக நெல் விளையக்கூடிய முப்போகம் விளையக்கூடிய ஒரு இடம். அங்கே போயிட்டு நீங்கள் கட்டுறது, இப்போ பக்கிங்ஹாம் கேனல் போகிற வழியெல்லாம் அடைக்கிற இதெல்லாம் நடக்குன்னு இப்போ செய்திகள் வந்துகிட்டு இருக்குது.
ஆமாம்
அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல, அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நடக்கிறது. மக்கள் நல்லா இருக்காங்கன்றாரு. இந்த சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க, பொட்டி கடை வச்சுக்கிறவங்க, இந்த நாஷ்டா கடை போடுறவங்க, அவங்களுக்கெல்லாம் உரிமை தொகைன்னு இப்போ வசூல் பண்ணுறாங்க. அப்போ அதை கொடுக்குறவங்க ரொம்ப நல்லா அப்படியே கவர்மெண்ட்டை வாழ்த்திக்கிட்டா கொடுப்பாங்க.
மின் கட்டணம், பத்திரப்பதிவு, எவ்வளோ சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். விலைவாசி நீங்கள் யோசிங்க, 2023க்கு முன்னாடி இருந்த விலைவாசியும் இப்போ இருக்கிற விலைவாசி பாருங்கள், எங்கேயோ போய் நிற்கிது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம். இன்னொன்று இவங்க சொன்னது என்ன, நாங்கள் வந்தால் சிலிண்டர் விலையை குறைப்போம், சிலிண்டர் மானியம் கொடுப்போம், 500 ரூபாய்க்கெல்லாம் கொண்டு வருவோம்லாம் பேசினாங்க. கனிமொழி என்ன அர்த்தத்தில் பேசுனாங்கன்னு தெரியல. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இவர்கள் சொன்ன எதையுமே பண்ணலை. அதை எல்லாத்தையும் நான் பண்ணுவேன்னு இப்போ அவர் பேசிக்கிட்டு வர்றார். அந்த விஷயம்லாம் நம்ம சொல்கிறோம், 1000 ரூபா கொடுக்கறத விட கறவை மாடு கொடுக்குறது அந்த குடும்ப சுயசார்பு பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணணும். இப்போ அதை வந்து edappadi palaniswami அவருடைய மீட்டிங்கில் பேசிட்டு வர்றார்.
ஆனால் இவர் ஸ்டாலின் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிட்டத்தட்ட இந்த தேர்தல் பரப்புரையில் வந்துட்டு பொய் சொல்கிற அவர் எடப்பாடி அவர்கள் அதிகமாக பொய் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது, அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்ச பின்னாடி அதிமுக தொண்டர்களே ரொம்ப மனவேதனையில் இருக்காங்க, தன்னோட பரப்புரையில் ரொம்ப பொய்களாக சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
மின்கட்டண உயர்வு உதய் மின் திட்டத்தினால தான், கையெழுத்து போட்டதுனால தான் நாங்கள் ஏற்றுறோம், அதிமுக தான் காரணம்னு சொன்னது பொய்யா? நாங்கள் உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டாலும் 4 ஆண்டுகள் ஒரு பைசா கூட ஏற்றாமல் இருந்தோம். 21க்கு அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் மின் கட்டணத்தை ஏற்றி இன்றைக்கி எங்கேயோ போய் நிற்கிது, 62% உயர்த்தி நிற்கிது அப்படின்னு சொல்கிறது பொய்யா? அப்படி இது பண்ணால் நான் என் காலத்தில் நான் வந்து அதெல்லாம் மாற்றி அமைப்பேன்னு சொல்கிறது பொய்யா? லேப்டாப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கவே இல்லை, அது பொய்யா? லேப்டாப் கொடுக்கல, நான் ஆட்சிக்கு வந்தால் லேப்டாப் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது வந்து பொய்யா? நெசவாளர்களுக்கு நீங்கள் ஆட்சியில் வந்து மின்கட்டண உயர்வுலேருந்து பல விஷயங்களால் நெசவு தொழிலில் பாதிக்கப்பட்டிருக்குது. இலவச வேட்டி சேலைக்கான நூல் மற்ற விஷயங்கள் கூட நீங்கள் வந்து வெளி மாநிலத்திலேருந்து இலவச வேட்டி சேலையை கொண்டு வர பார்த்தீங்க. அப்படிப்பட்ட அந்த நெசவாளர்களை பாதுகாக்கிற விதமாக மீண்டும் தாலிக்கு தங்கம் திட்டம் கொண்டு வருவேன். அந்த திட்டத்தில் பட்டு சேலை ஒரு இது கொடுத்து தீபாவளிக்கும் அந்த மாதிரி இது பண்ணி அதை நாங்கள் நெசவாளர்கள்ட்ட தான் ஆர்டராக கொடுப்போம்னு சொல்கிறது பொய்யா?
சேலை கொடுப்போம்.
மக்களை பாதுகாக்கிற விஷயத்தில் பேசுகிறது, அணைகளை தூர்வாருவேன்னு சொல்கிறது பொய்யா? என்ன பொய் பேசுகிறாரு? அப்படி பொய் பேசுனா எப்படி அவ்வளோ கூட்டம் கூடும்? போகிற இடத்துலலாம் இவங்க கருப்பு கொடி காட்டணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு இதில் பார்க்குற 2 பேர், அதை வேறு ஒருத்தன் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்கிறான், சீக்கிரம் சீக்கிரம் காட்டு சீக்கிரம் காட்டுன்னு. அவன் 2 பேர் காட்டிக்கிட்டு இருக்கிறான், அவனை பக்கத்தில் இருக்கிற கூட கண்டுக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு ஊரில் 4 பேர், அவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு. அப்போ திட்டமிட்டு குழப்பத்தை விளைவிக்கிற வேலை தானே, அவங்களால பொறுத்துக்க முடியல. அந்த பயணம் வந்து பெரிய அளவில் வெற்றி. நீங்கள் அவங்க சொன்னாங்க, என் ஊருக்கு வந்து பார், தென் மாவட்டங்களில் இந்த ஊடகங்களை வச்சுக்கிட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை வச்சுக்கிட்டு தென் மாவட்டங்களில் அவர் அந்த இவர் இருக்கிறாரு, மாவோ தலைவர், மாவோவோட பெரிய தலைவர் ஒருத்தர் இருக்கிறாரு, ஓபிஎஸ்ங்க சீனாவை இது பண்ண மாவோட பெரிய தலைவர் அவர். அவர் போனவுடனே தென் மாவட்டமே ஒன்றும் இல்லாமல் போயிடும், அவர் அவ்வளோதான் அப்படி இப்படின்னாங்க. மறுநாளே அவர் சிவகங்கைக்கும் ராமநாதபுரத்துக்கும் போனார். ஏற்கனவே ஒருத்தர் இன்னொரு தலைவர் போனார்ல, ரஷ்ய தலைவர் லெனினோட பெரிய ஆள்
ஸ்டாலின்,
இவருங்க. ஆமாம், அன்வர் ராஜா. அதனால அந்த ராமநாதபுரமே அவ்வளோதான். இவர் போகும்போது போயா அன்வர் ராஜா போயிட்டார், ஓபிஎஸ்ஸே போயிட்டார் அப்படின்னு போனாங்க ஜனங்க. அவ்வளோ மலையில் கொட்டுற மலையில் நிற்கிறாங்க, வந்து இது பண்ணுறாங்க. ஏன்? அவ்வளவும் உங்கள் ஆட்சி மேலே இருக்கிற வெறுப்பு, வெறுப்பு தான் விருப்பமாக மாறும். அப்போது நீங்கள் பொய் சொல்கிறாரு, அதை தான் சொல்ல முடியுது. இப்போ வேறு ஏதாவது லேப்டாப் கொடுக்கலன்னு பொய் சொல்கிறாரு, நாங்கள் இவ்வளோ லேப்டாப் கொடுத்தோம். நெசவாளர்கள் கைவிட்டு தான் சொல்கிறாரு, நாங்கள் நெசவாளர்களை இப்படிலாம் பண்ணணும், நாங்கள் வந்து கடைமடை வரைக்கும் காவிரி நீரை கொண்டு வரதில்ல இல்லைன்றாரு, நாங்கள் பண்ணணும். அணைகளை தூர் வாரவே இல்லைன்னு சொல்கிறாரு, நாங்கள் இந்த அணைகளை இப்படி பதில் சொல்லுங்கள். அவர் ஓப்பனாக தானே வைக்கிறாரு, மறைச்சி எதுவும் வைக்கலையே. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறாங்க, தவழ்ந்து போனார், ஊர்ந்து போனார், அப்புறம் அந்த எழுச்சி பயணத்துக்கு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் போட்டு டிஃபேம் பண்ணுற வேலையை தான் பண்ணுறாங்க தவிர பெருசாக ஒன்றும் இது பண்ணலையே. மக்களுடைய நலன் தான் எனக்கு முக்கியம். அதாவது எப்படி காமிக்கிறாங்கன்னா, முதல்வர் ஆக்டிவாக இருக்கார், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி மருத்துவ பிணியாளரா, நோயாளி என்ன சொல்லுவாங்க, மருத்துவ பிணியாளர், மருத்துவ பிணியாளர் ஏதோ சொன்னாருங்க.
மருத்துவ பிணியாளர் தான்.
இப்போ ஸ்டாலின் கண்டுபிடிச்சிக்கிறாரு ஒரு வார்த்தை, நோயாளி அவ்வளோ ஈஸியாக இருக்குது, அதை விட்டு மருத்துவ பிணியாளர். மருத்துவ பிணியாளராக இருந்தாலும் பணியாளராக இருக்கிறார் முதல்வர். அப்படி ஒரு இதெல்லாம் காமிச்சாங்கல்ல. அதனால் மக்கள் வந்து அப்படியே ஐயோ பாரு, இவ்வளோ இருந்தாலும் முதல்வர் நோயுற்ற போதிலும் மக்கள் நலன் மக்கள் நலனே பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு இதை காட்டுறாங்க. ஒரு பெரிய ஒரு இதையும் உருவாக்கல அது. ஜனங்க ஒன்றும் கேட்டால் அதுக்கு எதிர் விமர்சனம் தான் அதிகம் வருது. இந்த மாதிரிலாம் போடுறாங்க, ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாங்கன்றது தான் விமர்சனம் வருது. அப்போது இவர் பொய் சொல்கிறாரு, இவர் ஏமாத்துறாரு அப்படின்னா அதற்குரிய பலனை மக்கள் தருவாங்க. ஆனால் போராடலாம், மக்களுடைய கூட்டம் எழுச்சியாக இருக்குதுன்றது இவர்களுக்கு போடப்படுற ரிப்போர்ட்டு. எல்லா இடத்துலையுமே வரவேற்பு ஜாஸ்தியாக இருக்குன்னு. இந்த இங்கே வாங்க, நீங்கள் வந்து டெல்டாக்கு வாங்க அப்படின்னா திருத்துறைப்பூண்டி போகிறாரு, கூட்டம். இதுக்கு போகிறாரு, நம்ம திருவாரூர் போகிறாரு, நல்ல கூட்டம். பாபநாசம் போகிறாரு, நல்ல கூட்டம். அங்கே போய் என்ன சொல்கிறாரு, உன் ஊருக்கு தான் வந்திருக்கேன், எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களில் ஒன்றும் இருக்காது, கூட்டமே இருக்கான்றாங்க. போகிறாரு, கூட்டம் வருது. திருநெல்வேலி போயிருக்காரு, கொட்டுமலையில் ஜனங்க நிற்கிறாங்க, பேசுகிறாரு. அதனால் இந்த விவகாரம் இன்றைக்கி தென்காசிலாம் சரியான மழை, அதை மீறி தான் ஜனங்க வர்றது போகிறதெல்லாம். இது வந்து இவர்களுக்கு வந்து என்னென்னா எதுவுமே சொல்ல முடியல. அதுக்கு பதிலா அந்த மாதிரி பொய் சொல்கிறாரு, அதை வளர்றாரு, இதை வளர்றாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
பொதுவாக வந்து இப்போ திமுக வந்து மக்களை நம்பாமல் கூட்டணி கட்சியை நம்பித்தான் தேர்தல் சந்திக்க போகிறோம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஊடகவியலாளர் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் வந்துட்டு இப்போ ஏற்கனவே இப்போ கூட்டணி கொள்கை கூட்டணின்னு சொல்கிற சூழலில் நிறைய கட்சிகளை இன்னும் இந்த கூட்டணி கொண்டு வரதுக்கான முயற்சியில் திமுக எடுத்துருக்கு. ஏற்கனவே தேமுதிக வந்து சந்திச்சிருக்காங்க, பாமக கூட பேச்சுவார்த்தை நடத்தப்படுறதா சொல்லப்படுது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
எந்த பாமகன்னு சொல்லுங்கள், எந்த பாமக?
இல்லை, அவங்க தான் பாமகன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க யார்கிட்ட பேசுகிறாங்கன்ட்டு ஒன்றும் தெளிவாக சொல்ல மாட்டேன்றாங்க.
அது தெளிவாக சொல்லணும், இல்லாட்டி ஜனம் குழம்பிடுவாங்க. அச்சு வெளுத்துக்கிட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ், அப்புறம் பாமகன்றீங்க. பாமக அன்றைக்கி அன்புமணி ராமதாஸ்ல தான் இருக்குது. நீங்கள் அதிகமான பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் எல்லாமே அன்புமணி ராமதாஸ்ல தான் இருக்காங்க.
ராமதாஸோட பாமக பேச்சுவார்த்தை படிக்கிறாங்க.
ஆமாம், அப்படி தான் வரும். நாளைக்கு பாமகன்னு இவர் போய் பொதுக்குழு கூட்டி நிரூபிச்சுட்டு தேர்தல் ஆணையத்திலே மற்றதில் சொல்கிறார், இல்லை கோர்ட்டுக்கே போகிறாங்கன்னா கோர்ட்டு கன்சிடர் பண்ணி இவர் தான் ஒரிஜினலு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அது இது எடப்பாடிக்கு நடந்ததில் ஓபிஎஸ் கோர்ட்டு கோர்ட்டாக போனார். என்ன நடந்தது? எப்பா உன்ட்ட எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? 50 பேர் இருக்கிறாங்க சார். உங்ககிட்ட 2000 சில்லற பேர் இருக்கிறாங்க சார். 50 பெருசா 2000 சில்லற பெருசா அப்படின்னாங்க. 2000 சில்லற தான் பெருசு. அப்போ கிளம்புன்ட்டாங்க. நடந்ததா இல்லையா?
கண்டிப்பாக
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? 3 கரை வேட்டின்னு கட்டவே கூடாது, இந்த அதிமுக ஒருங்கிணைப்பாளர் எந்த லெட்டர் படி எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் உரிமை மீட்பு குழுன்னு போய் சுற்றிட்டு இருக்காரு. கரெக்டாக?
தொண்டர்கள்
அப்போ கோர்ட்டு தான் பல விஷயங்களை பார்க்கும். அப்படி பார்க்கும் பொழுது அன்புமணி ராமதாஸ் கிட்ட எவ்வளோ பேர் இருக்காங்க, ஐயா ராமதாஸ் கிட்ட எவ்வளோ பேர் இருக்கான்னு பார்ப்பாங்க. இவர்கிட்ட இவர் மேலே பரிவு கொண்ட இல்லை அந்த சைடு போக முடியாத ஆட்கள் இவர் இருக்கார், நம்ம ஜிகே மணி, இந்த மாதிரி கொஞ்சம் ஆட்கள். அப்புறம் இவரே நியமிச்சார்ல, அந்த மாதிரி கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அங்கே பெரும்பாலான பேர் இருக்கும்போது அதுதான் இதுன்னுவாங்க. இன்னொன்று, அன்புமணி ராமதாஸ் கடுமையாக திமுகவை எதிர்த்துக்கிட்டு இருக்காரு, நீ நடைபயணம் போய்கிட்டு இருக்காரு. அதனால் அவர் என்டிஏ கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது ஒன்று. ரெண்டாவது, கூட்டணி கட்சிகளை இவர்கள் நம்புவதற்கு காரணம், இவர்கள் எடுத்த சர்வேலேயே கிட்டத்தட்ட 120 இடங்கள் சிக்கலாக இருக்குன்றது வந்திருக்குது. அதில் முக்கிய காரணம் விஜய்.
120 விட அதிமுக சாதகமாக இருக்குது.
இவர்களுக்கு பாதகமாக இருக்குது. அது அதிமுக சாதகமாக அதெல்லாம் மற்ற விஷயம். இவர்களுக்கு பாதகம்னா வேறு யாருக்கு சாதகம்? விஜய் கிடையாது, அவ்வளோதான். அப்போ அது அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குதுன்றது தான் அர்த்தம். அந்த 120 இடங்களில் வாக்குகளை பிரிப்பது விஜயாக இருக்குது. அதான் விஜய் வாக்கு பிரிக்கிறாருன்னா இவங்க பயப்படணும்ல admk.
கண்டிப்பாக
ஆனால் விஜய் பிரிக்கிற வாக்குகள் இவர்களை பாதிக்கும்ன்றதும் ரிப்போர்ட்டு. சென்னையிலே கிட்டத்தட்ட 7-8 இடங்கள் விஜயினால் வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சர்வேல தெரிஞ்சிருக்குது, அவர்கள் எடுத்த சர்வேல. அதனால் ஒரு அமைச்சர் சென்னையில் தொகுதி மாதிரி நிற்க போகிறார். ஏன்னா அந்த தொகுதியில் நின்னார்னா அவர் தோற்றுருவார்ன்றது அவருக்கு ரிப்போர்ட்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு சென்னையிலேயே அவ்வளோ வெறுப்பு. நீங்கள் கார்பரேஷனை பண்ணி வச்சுருக்கிறதும் ரோடு வச்சுருக்கிறதையும் பார்த்தா அந்த ஜனங்களுக்கு என்ன, சென்னை இவர்களுடைய கோட்டை தான். ஆனால் விஜய்க்கான ஒரு வாக்கு வங்கி உருவாயிருக்குது, அது இவர்களை பாதிக்குது.
சென்னையில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கிறது, சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கிறதுலாம் விஜய்க்கு வாக்குகள் நகருது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தான் பயந்து போய் வர்றவங்களெல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு பிரேமலதாவை வலுக்கட்டாயமாக பேசி கிட்டத்தட்ட 4+1 4 தொகுதி ஒரு ராஜ்யசபான்னு பேசி அவங்கள திமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வர ஏற்பாடு கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. அவங்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்களா, விமர்சனம்லாம் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ரெண்டாவது, இந்த பாமக இப்படி தான் வருதுன்னா ஐயா ராமதாஸை நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அது திருமாவளவன் என்ன சொல்லுவாங்க, அவர் அங்கே தானே போயிட்டார், இவர் பெரியவர் தானே இங்கே தானே இருக்கார் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது சமாதானப்படுத்துவாங்க. அப்புறம் ஓபிஎஸ் அவர் கிட்டத்தட்ட பேசி முடிச்சிட்டார். ஒன்று இந்த உரிமை மீட்பு குழுன்னு ஏதாவது உருட்டின்னு வெளியிலேருந்து சீட்டு, ஆனால் உதயசூரியனில் தான் நிற்கணுன்ற மாதிரி தான் போகும். அப்போது ஓபிஎஸ் உதயசூரியனில் நிற்கப் போகிறார். எந்த கட்சி உதயசூரியனை எதிர்த்து களம் கண்டதோ அந்த கட்சியில் 3 முறை முதலமைச்சராக வாய்ப்பு கொடுக்கப்பட்டதோ அவர் உதயசூரியனில் ஐக்கியமாகி உதயசூரியன் சின்னத்தில் நிற்கப் போகிறார்.
ஆனால் அவர் வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு தான் விளக்கம் கொடுக்குறாரு.
அதெல்லாம் சும்மான்றது விசாரித்தப்போ சொல்லிட்டாங்க. அந்த மரியாதை நிமித்தமாக காலையில் சந்திச்சார்ல, அதுக்கு முன்னாடி நைட்டு ஒரு அதிகாரியை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு மறுநாள் காலைல வாக்கிங் போகிறப்போ, இவர் வாக்கிங்கே அங்கே போக மாட்டார், முன்னாடி போய்கிட்டு இருந்தார். இவர் முதல்வர் ஆன பிறகு ஸ்டாலின் அங்கே வராருன்னொன்னே இவர் போகிறத நிறுத்திக்கிட்டார். இப்போ திடீர்னு என்ன போகிறீங்க, அதுவும் நீங்கள் இப்போ தான் போய் சிங்கப்பூரில் சிகிச்சையெல்லாம் பெற்றுட்டு வந்திருக்கீங்க. என்னென்னா நைட்டு பேசிவிட்டு காலையில் இந்த மாதிரி போகிற மாதிரி போனோன்னா, இப்போ அன்வர் ராஜா கூட மொதல் நாளாக அங்கே இவர்களை அங்கே பூச்சி முருகன், அன்பகம் கலை இவர்கள்லாம் வச்சு பேசி முடிச்சுட்டு மூக்காமுத்து இறக்குற அன்றைக்கி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு ஜாயின் பண்ணுறதா. திடீர்னு மூக்காமுத்து இறந்ததுனால தள்ளி போட்டு அப்புறம் திங்கக்கிழமை ஜாயின் பண்ணார்ல, திங்கக்கிழமை போய் ஜாயின் பண்ணார்.
ஆமாம்,
அதே மாதிரி தான் இதுவும். அதாவது இவர் அப்படியே அகஸ்மாத்தாக அப்படியே அப்படியே வாக்கிங் வர மாதிரியும் எதிரில் ஸ்டாலினை பார்த்தோன்னா, ஐயா என்ன ஐயா இங்கே, நீங்கள் என்ன இங்கே, நான் வாக்கிங் இப்படி தான் போகிறேன் டெய்லி அப்படின்னு அப்படியே சந்திச்சுட்டு வாங்க மத்தியானம் வீட்டுக்கு பேசுவோம் அப்படின்னா போன மாதிரியும் அது பண்ணார். நீங்கள் தேமுதிக உடைச்சாங்க ஞாபகம் இருக்குதா? 3 எம்எல்ஏக்கள் ஒரு மக்கள் நல கூட்டணி போனோன்னா சந்திரகுமார், இந்த பார்த்திபன், இன்னும் சுந்தரராஜன் நினைக்கிறேன், மொத்தம் 3 பேரை வச்சுட்டு அவங்க ஒரு தேமுதிகன்னு ஒரு லேபிள் உருவாக்கிக்கின்னு அவங்களுக்கு 3 எம்எல்ஏ சீட்டு கொடுத்து நிற்க வச்சாங்க.
கண்டிப்பாக. ஆமாம்,
இந்த இவர் சந்திரகுமார் ஈரோடில் தான் நிற்க வச்சாங்க, தோற்று போயிட்டார். அந்த மாதிரி ஓபிஎஸ்ஸை உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஏதாவது பேரில் நிற்க வைப்பாங்க, இல்லாட்டி திமுகலே ஐக்கியமாயிடுவார். என்னை கேட்டப்போ திமுகவில் அவருக்கு ஒரு போஸ்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசினாங்க. அப்போது அந்த மாதிரி ஐக்கியமாகலாம். வைத்தியலிங்கம் மட்டும் விலகி பழையபடி தாய் கழகத்துக்கே வரலாம் அப்படின்னு ஒரு இது ஓடுது. அப்போது இதில் வந்து என்ன பிரச்சனைனா, அதை உதயசூரியனை கொடுத்து நிற்க வைப்பாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா, எங்கள் கூட்டணி பெருசு, திருமாவளவன் சொன்னார்ல, இவங்க வர்றாங்க அவங்க வர்றாங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை முதல்வர்.
கொள்கை கூட்டணி.
ஏன்னா இவர் 2 பேரும் வர்றாங்கன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவருக்கு தெரியாத ஒன்று ஐயா ராமதாஸ் வரப்போகிறது தான். அப்போ இந்த 2 பேர் வர்றது முடிவான பிறகு திருமாவளவன் முதல் ஆளாக அவர் சொல்லுவார். மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்து சொல்லுவாங்க. அப்போ அவர்களுக்கு எவ்வளோ சீட்டு அப்படின்றதெல்லாம் வரும்போது எங்களை கொஞ்சம் பார்த்துக்குங்க, 10 சீட்டு குறைக்காமல் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு தான் ஓடும். அந்த கூட்டணி தொகுதி பங்கீடுலையும் இவர்களுக்கு அந்த பிரச்சனைகளும் ஓடும். இது எல்லாரையும் அணைச்சிக்கிட்டு ஒரு பெரிய படம் காட்டினா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்ல. அப்படி பண்ணுறதுக்காக இவங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
திமுகவுடைய விளம்பரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கோ மண் காக்க, இனம் காக்க, மொழி காக்க, எல்லாரும் ஓரணியில் இணைவோம்ன்ற மாதிரியான இது இருக்கு. வாக்கு கேட்கறது இல்லை. ஆனால் ஏன் திமுக தன்னுடைய சாதனைகளை சொல்லி இப்போ தன்னுடைய 90% தேர்தல் வாக்கு நிறைவேற்றிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் தன்னுடைய சாதனைகளை சொல்லி மக்கள்கிட்ட சந்திக்க ஏன் திமுக பயன்படுது?
சாதனைகள்னு ஏதாவது இருந்தால் தானே. அதிகபட்சமாக அவங்கள்ட்ட கேட்குறது சாதனைன்னு சொல்கிறது உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை. மகளிர் உரிமை தொகையிலேயே நீங்கள் சொன்னது ஒன்று, செஞ்சது ஒன்று. அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை நீங்கள் ஆக்சுவலாக முத முத அதை தேர்தல் அறிக்கையில் சொன்னது கமல்ஹாசன், 1500 ரூபா தரேன்னு சொல்லிட்டு. அதை இவங்க எடுத்து 1000 ரூபான்னு போட்டுக்கிட்டாங்க. அதிலே கமல்ஹாசன் கண்டித்து அறுக்கெல்லாம் விட்டார், ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் மகளிர் உரிமை தொகை எல்லோருக்கும் சொல்லிட்டதை
தகுதியான
தகுதியானவர்களுக்குன்னு மாற்றினாங்க. அதுலேயே பெண்கள் கொந்தளிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தெரிஞ்சு போச்சு, இவங்க எடுத்த ரிப்போர்ட்டில் பெண்கள் கடும் கோபத்தில் இருக்காங்க மகளிர் உரிமை தொகைன்னு. ஒன்று எல்லாருக்கும் உருட்டினாங்க, அதோ தரேன் அதோ தரேன் ஃபார்ம் தரேன் வாங்குங்க வாங்கன்னு அப்படியே ஒரு 6 மாதம் தள்ளிட்டு இப்போது இந்த ஓரணியில் இணைவோம் போகும்போது
உங்களோட ஸ்டாலின் திட்டத்தில்
உங்களோட ஸ்டாலின், ஆனால் இவங்க ஓரணியில் இணைவோம் போகிறதுல இவர்கள் பிரதானமாக எடுத்து வைக்கிறத, ஒரு வீட்டுக்குள்ளே போனால் மகளிர் உரிமை தொகை வருதா, எங்கள் மாமியாருக்கு வருது எனக்கு வரல, சரி வாங்க, எனக்கு வருது எங்கள் மாமியாருக்கு வரல, சரி வாங்க உக்காருங்க, இப்படி தான். அப்போ ஜனங்க சாரி சாரியாக வந்து உறுப்பினர் ஆகிறதுக்கு பண்ணுறாங்க. இந்த உறுப்பினர் ஆகிறவங்களாம் ஓட்டு போடுறாங்கன்னு இவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு படம் காமிக்கிற வேலை. உறுப்பினர் ஆகிறவங்களாம் ஓட்டு போடுறாங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் தேர்தல் முடிவு பெரிய வீழ்ச்சியெலாம் வந்திருக்குல்ல. திமுகவுக்கு 91ல் வந்திருக்கு, 96ல் அதிமுகவுக்கு வந்திருக்கு.
கண்டிப்பாக
அப்போ எல்லாரும் கிளம்பி அந்தந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்களா? அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் ஜனங்க ஓட்டு போடுவாங்க. இவங்க 2.5 கோடி சேர்க்குறாங்க, தவெக 2.5 கோடி சேர்க்குதுன்னா 2.5 கோடியில் நீங்கள் ஒரு 1.5 கோடி வாக்காளர்கள் ஓட்டு போட்டாலும் ஆட்சி பிடிச்சிடலாமே. 1.5 கோடி வாக்கு வாங்கினா ஆட்சி பிடிச்சிடலாம்.
கண்டிப்பாக.
அதனால் இது வந்து பெரிய ஏமாற்றுன்னு இவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் ஜனங்களையும் கொஞ்சம் இது பண்ணணும், டச் வச்சுக்கணும். மற்ற தேர்தல் டைமில் அவங்கள காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் வேணும். அந்த மாதிரி விவகாரங்களுக்கு தான் அவருடைய தகவல் திருட்டு தான் அது. ஓடிபி வாங்குறது அந்த மாதிரி பண்ணி ட்ரை பண்ணுறாங்க. அப்போது இந்த மாதிரி போகும் பொழுது இவர்கள் சாதனைகளை எப்படி சொல்ல முடியும்? சாதனைன்னு ஒன்றும் இல்லை. அதுக்கு பதிலாக வேறு வேறு விஷயங்களை சொல்லிக்கிட்டு மண் வளம் இதெல்லாம் பிஜேபியுடைய ஃபார்முலா. ஒளிரும் இந்தியா இந்த மாதிரிலாம் பேசுவோம். அந்த மாதிரி தமிழகம் காப்போம், போராடும் தமிழகம். தமிழகம்னு எடுத்துக்கிட்டால் தமிழ் மக்களே நம்ம கூட இருக்கிற மாதிரி இதெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு தமிழகமே நம்மள்கிட்ட இருக்குது, நம்ம எதிர்த்து நிற்கிறோம், இப்படி வந்து கோஷங்களை உருவாக்கணும், தமிழகம் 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 அந்த மாதிரி உருவாக்குறது இல்லை. ஒன்று தான் இந்த மாதிரி டெம்ப்ளேட்டுகள், ஒவ்வொரு டெம்ப்ளேட்டும் போடுறது. கட்சிக்காரனை சந்திக்கிறது கூட ஒரு டெம்ப்ளேட் போட்டாப்புலல்ல, உடன்பிறப்பே வா, உன்னுடன் நான், மதியம் விருந்து, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுக்கிது.
உடன்பிறப்பே
மதியானம் சாப்பாடு போகலாமா? அந்த டெம்ப்ளேட் எடுத்துருவாப்பா, மதியம் சாப்பாடு உன்னுடன், உட்கார் சாப்பிடலாம். இப்படி இது கலைஞர்லாம் சாதாரணமாக வந்துட்டு அண்ணா அறிவாலயத்துக்கு வந்துட்டு போவார். அவர் நான் உடன்பிறப்பே வா நான் வந்து இருந்தார். இல்லை மற்ற கட்சியில் அவங்க கட்சி ஆஃபீஸ் போகும்போது வா போ நான் சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஏன்னா இவர்கள் அதுக்கு போகிறது கூட, கட்சி வேலை செய்கிறது கூட ஒரு பெரிய ஒரு சாகச நிகழ்ச்சி மாதிரி. அதனால தான் அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க.
சார், பொதுவாக வந்து இப்போ ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது மற்ற கட்சியில் இருக்கவங்க வந்து அந்த ஆளுங்கட்சியை இணையக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஆனால் இன்றைக்கி அதிமுக இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்க சூழலில் வந்துட்டு ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து போறக்கூடிய இந்த பயண பரப்புரையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கும் பல்வேறு கட்சிகள் வந்துட்டு அதிமுக இணையக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இது எப்படி சார் பார்க்குறது?
ஒரு ஆட்சி முடியுது, ஒரு இது மாறுதுன்னா, ஒரு எழுச்சி வருதுன்னா அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கும்பொழுது தெரியும். இது ஒன்றும் புதுசு இல்லை. இப்போ எம்ஜிஆர் திமுகவில் வந்து நீக்கப்பட்ட பொழுது சாரி சாரியாக வந்து இணைஞ்சாங்க. அவர் போகிற ஊர்லலாம் வந்து அங்கங்கேருந்து விலகி கட்சியில் சேருவாங்க. அதெல்லாம் நடந்தது. அதனால் மாற்றம் ஒன்று வருதுன்னா அதுக்கேற்றாறு போல் கட்சியில் அரசியலில் இருக்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்க, இந்த கட்சி அடுத்த ஆட்சியை பிடிக்க போகுது, இந்த இது பண்ணுது, இவங்க சரியில்லை, நான் அதுலேருந்து விலகி அதில் சேர்றேன் அப்படின்ற மாதிரி போவாங்க. அது மாற்றத்தை நோக்கி ஏதோ நடக்குது அப்படின்றதான் இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
கண்டிப்பாக சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.